சென்னை மக்கள் எதிர்பார்த்த செய்தி வந்தாச்சு. தமிழக அரசு சொன்ன குட் நியூஸ். தலைநகர் சென்னையில் புறநகர் பகுதிகளில் தனியார் மினி பேருந்துகள் இயக்க அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. தலைநகர் சென்னையில் மாநகர போக்குவரத்து கழகம் எம்டிசி சார்பில் மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தைந்து பேருந்துகள் இயக்கப்பட்டும் வருகின்றன. தினசரி நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட டோர் மாநகர பேருந்து சேவையும் பயன்படுத்தி வருகின்றனர். இப்பேருந்துகள் சென்னை நகரின் சுமார் நாற்பது கிலோமீட்டர் வரை, அதாவது செங்கல்பட்டு, திருவள்ளூர், கோவளம், ஆவடி, மாமல்லபுரம், ஸ்ரீபெரும்புதூர் செல்லும் வரை மக்களுக்கு சேவையும் புரிகின்றது. அது மட்டுமல்லாது பெரிய அளவிலான பேருந்துகள் செல்ல முடியாத வழித்தடங்களில் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் மினி பேருந்துகள் இயக்கப்பட்டும் வருகின்றன. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைத்து வருகிறது. அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் சென்னையை தவிர பிற மாவட்ட பகுதிகளில் நகரங்கள் மற்றும் கிராமங்களை இணைக்கும் வகையில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து தனியார் சிற்றுந்துகள் இயக்கப்பட்டும் வருகின்றன. அதே போல தலைநகர் சென்னையிலும் தனியார் மினி பேருந்துகளை இயக்க வேண்டும் மற்றும் பயணியர் மற்றும் மினி பேருந்து உரிமையாளர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கையும் விடுத்தனர். இதனை ஏற்று தமிழகத்தில் புதிய மினி பேருந்து திட்டம் செயல்படுத்தப்படும் என்று சட்டப்பேரவையில் தமிழக அரசு அறிவித்தது. இது சம்பந்தமான வரைவு திட்டம் மற்றும் தமிழக அரசிதழில் கடந்த ஆண்டும் வெளியானது. அதன்படி தமிழகம் முழுவதும் மினி பேருந்து சேவை விதிகளில் பல்வேறு புதிய மாற்றங்கள் செய்யப்பட்டு அனுமதியும் வழங்கப்பட்டது. அதில் சென்னையின் புறநகர் பகுதிகளான திருவெற்றியூர், மணலி, மாதாவரம், அம்பத்தூர், வளசரவாக்கம், ஆலந்தூர், பெருங்குடி, சோழிங்கநல்லூர் மண்டலங்களில் முதல் முறையாக தனியார் மினி பேருந்துகளை இயக்க அனுமதியும் அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னையில் முக்கிய பகுதிகளில் வரும் பிப்ரவரி மாதம் முதல் தனியார் மினி பஸ்களை இயக்க போக்குவரத்துறை அனுமதியும் வழங்கியுள்ளது. சோழிங்கநல்லூர், ஆலந்தூர், அம்பத்தூர், வளசரவாக்கம், மணலியில் தனியார் மினி பஸ்களை இயக்க அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.